Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, இன்னல்களில் இருப்பவர்களை இன்பத்தில் ஆழ்த்துவதுதான் உன் அன்னைக்கு சந்தோஷம். அந்த விதத்தில் கஷ்டங்களும் கவலைகளும் சூழ்ந்திருந்த உன் வாழ்க்கையை மாற்றியமைத்து அப்படியே தலைகீழாக திருப்பி போட்டது போல் செய்து உனக்கு பேரின்ப பெருமகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறேன் செல்லமே. உனக்கு மற்றற்ற மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுப்பதற்காகத்தான் இப்பொழுது உன்னிடம் அவசரமாக பேச வந்துள்ளேன். துன்பமும் துரோகமும் வஞ்சகமும் ஏமாற்றமும் நிறைந்த உன் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறப்போகிறது. உன்னிடம் நல்லது, நேர்மை, நியாயம் என்று பேசிக்கொண்டிருப்பவர்கள் எல்லாம் உண்மையிலேயே அப்படித்தான் இருக்கிறார்களா என்று போய் பார்த்தால் அது உண்மையாக இருக்காது செல்லமே. இது யாருக்கு தெரிய போகிறது என்று நீ தவறான வழியில் சென்று விடாதே. அந்த அலட்சியம் நாளை அவசரமாக மாறிவிடும். விரக்தியாக இருக்கும் பொழுது உன்னை வீழ்த்த காத்திருக்கும் விரோதிகளின் யூகத்தை உடைத்து எறிவதற்காக உனக்கு மன உறுதி அவசியம் செல்லமே. நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? எந்த சூழ்நிலையிலும் உன் மனதில் இருக்கும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஒரு பொழுதும் கைவிட்டு விடாதே. அதே நேரத்தில் கடமையை செய்வதையும் கடமையாக நினைத்துக்கொள். பலனை ஒரு பொழுதும் எதிர்பார்க்காமல் இருந்தாலே உன் வாழ்க்கையில் அநேக அற்புதங்கள் நிகழும் செல்லமே. நீ எதற்காக ஏங்குகிறாய், எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாய் என்று எல்லாமே எனக்கு தெரியும். நீ நீயாக வாழ கற்றுக்கொண்டாலே உனக்கான விஷயங்கள் அனைத்தையும் உன் மனம் சந்தோஷப்படும்படி நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் செல்லமே. உன் வாழ்க்கையில் சில பேருக்கு உன்னை பிடிக்கும், சில பேருக்கு உன்னை பார்த்தாலே வெறுப்பாக இருக்கும். அதனால் கவலைப்படாதே. இதுதான் வாழ்க்கை. இன்பமும் துன்பமும் சந்தோஷமும் கவலைகளும் எல்லாமே கலந்ததுதானே வாழ்க்கை. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை கவனத்தோடு தேர்வைக்கு ஏற்ப தேர்வு செய்ய கற்றுக்கொண்டாலே போதும். இன்னைக்கு நீ எதுவும் மிகவும் அவசியம் என்று நினைக்கிறாயோ அது நாளையே அவசியமற்றதாக கூட போய்விடும் செல்லமே. எப்பொழுதும் நீ வாழ்க்கையில் கிடைத்த அவமானத்தை அனுபவமாக மாற்றத்தானே முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அவமானப்பட்டு விட்டோமே என்று தலைகுனிந்து சோர்ந்து போகக்கூடாது. வாழ்க்கையில் இது எல்லாம் நடந்துதான் தீரும். கஷ்டங்களும் அவமானங்களும் துன்பங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் எல்லாமே வந்து கடந்து போன பிறகுதான் உன்னால் வெற்றியை பெற முடியும். சில சமயங்களில் அது என்னவென்று ஏதோ ஒன்றை பற்றி நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்வதை விட ஏதும் அறியாமல் அமைதியாக இருப்பதுதான் உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வழி. உன் வாழ்க்கையில் இருக்கும் இன்னல்களிலிருந்து விலகி நீ இன்பமாய் வாழ்வதற்கு அதுதான் உனக்கு சரியாக இருக்கும் செல்லமே.
உன்னுடைய தலைவிதி சதி செய்திருந்தாலும் சரி, அதை உன் மதியால் வெல்ல முடியும் என்பதை ஒரு பொழுதும் மறவாதே. ஆனால் அந்த சதிதான் உனக்கு விதியாக எழுதப்பட்டிருக்கிறது என்று நினைக்காதே. விதி என்பது ஒரு பொழுதும் உனக்கு சதியாக மாறாது செல்லமே. அது உன்னுடைய கர்மவினை காரணமாகத்தான் அப்படி உனக்கு கஷ்டங்களை கொடுப்பதாக இருக்கும். ஆனால் இதிலிருந்து காப்பாற்ற உன் அன்னை நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. சூழ்ச்சிகளால் உன்னை ஏமாற்றி வெற்றி அடைந்தவர்களுக்கு அது ஒரு பொழுதும் நிலையானதாக இருக்காது. உனக்கான வெற்றியை நீ அடைவதற்கு சூட்சமான வழியை நானே உனக்கு காட்டுகிறேன் செல்லமே. உனக்கு உதவி செய்வதற்காகத்தான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை சுற்றி சுற்றி வருகிறேன். உன் வழியில் யாரும் குறுக்கிடாமல் நானே உன்னை பாதுகாக்கிறேன் என்பதை நீ அறிவாயா? நான் உனக்கு கொடுத்த வாக்கையெல்லாம் நிச்சயம் நிறைவேற்றப் போகிறேன். அதற்கான நேரம் வந்துவிட்டது செல்லமே. நீ எதற்கும் கவலைப்படாதே. பேரின்ப பெருமகிழ்ச்சி பெற்று யாருக்கும் கிடைக்காத ராஜயோக வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை மற்றவர்கள் உனக்கு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நீதான் அதை முடிவெடுக்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையும் உன் குடும்ப சூழ்நிலையும் உன்னுடைய தகுதியும் திறமையும் ஏற்றமும் இறக்கமும் உனக்கு தானே நன்றாக தெரியும். பிறகு நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை எப்படி மற்றவர்கள் சொல்ல முடியும்? உன்னை பற்றி முழுவதுமாக உனக்கு தெரிந்ததால் உனக்கான முயற்சியை நீ செய்ய ஆரம்பி. எந்த முயற்சியாக இருந்தாலும் நாளை நாளை என்று தள்ளி போடாமல் தொடர்ந்து முயற்சி செய்தால் உன்னுடைய வெற்றிக்கு நானே பொறுப்பாளியாக இருப்பேன். நீ நினைத்த விஷயங்களையும் நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்ற மனநிலைக்கு ஒரு பொழுதும் வந்துவிடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது யாராலும் உன்னை தோற்கடிக்கவே முடியாது செல்லமே. எப்பொழுதுமே நான் உனக்கு துணையாக இருக்கப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, நீ வாழ்க்கையில் சாதனை படைக்க வேண்டும் என்றால், நீ நினைத்த விஷயத்தில் வெற்றியை பெற வேண்டும் என்று நீ நினைத்தால் துன்பங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்துதானே ஆக வேண்டும். அந்த வகையில்தான் உனக்கான வெற்றியும் மிகப்பெரிய அளவில் உனக்கு கொடுப்பதற்காக மிகப்பெரிய சோதனைக்கு உன்னை உள்ளாக்கப் போகிறேன் செல்லமே. ஆனால் என்ன நடந்தாலும் சரி, இந்த உலகமே உன்னை எதிர்த்து நின்றாலும் சரி, நீ துணிவோடு துணிந்து நின்றால் போதும். இறுதி வரை கர்வத்தோடு வெற்றி பெற்று இந்த உலகத்தையே ஆளக்கூட சக்தியாக மாறலாம். இடையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீ தோல்வியடைந்தால் அதை கண்டு சிரிப்பவர்களை பார்த்து நீ சோர்ந்து போகக்கூடாது. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாதல்லவா நாளை நீ என்னவாக மாறப்போகிறாய் என்று. உன்னுடைய தகுதிக்கும் திறமைக்கும் உன்னை மிகப்பெரிய செல்வாக்கு உள்ளவர்களாகவும் செல்வந்தனாகவும் எல்லா ஆளுமைக்கும் உள்ளவராகவும் உன் அன்னை உன்னை மாற்றுவேன். அப்படிப்பட்ட என் பிள்ளையான உனக்கு சில சோதனைகளை கொடுக்கிறேன். இருந்தாலும் என்னதான் நான் உன்னை பார்த்து பார்த்து பாதுகாத்தாலுமே சில எதிர்மறையான சக்திகளாலும் எதிர்மறை எண்ணங்களாலும் நீ தடுமாறி தவித்து கொண்டிருக்கிறாய். அதிலிருந்து உன்னை காப்பாற்றதான் உனக்கு உதவி செய்ய ஓடி வந்தேன் செல்லமே. வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து அடுத்ததை நோக்கி நீ சென்று கொண்டே இருந்தால் உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது செல்லமே. அப்படிப்பட்ட பிள்ளையாக நீ இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். குறைகளை காரணம் காட்டி ஒதுக்குகிற இந்த உலகம் உன் வெற்றியை கூடி கொண்டாடும் காலம் வரப்போகிறது. கவலைகளை மறந்துவிட்டு சந்தோஷமாக வாழ தயாராகு. இந்த காலத்தின் கடும் வெள்ளத்தில் நீ கரை தேடி அலைந்து கொண்டிருக்கும் பொழுது நடுவில் ஆயிரம் தடைகள் வரத்தான் செய்யும். ஆனால் நீச்சல் கலை உனக்கு கரை சேர்க்க உதவுவது போல அந்த நீச்சல் கலையாகவும் உன்னுடைய தன்னம்பிக்கையாகவும் நம்பிக்கையாகவும் உன் அன்னை நானே இருந்து உனக்கு உதவி செய்ய போகிறேன் செல்லமே. உன் மனதில் இருக்கும் பயம்தான் உனக்கு முதல் எதிரி என்பதை நீ எப்பொழுது உணர்கிறாயோ அப்பொழுது நீ வெற்றியாக தயாராகிவிட்டாய் என்ற அர்த்தம். உன் மனதில் இருக்கும் குழப்பத்தையும் கலக்கத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போட்டுவிடு. நீ தயங்கி நிற்கும் நொடிதான் உனக்கு முதல் தோல்வி என்பதை உணர்ந்து வெற்றி அடைவதற்காக எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாராக செல்லமே. உனக்கான வெற்றியை கொடுக்க நானும் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன். என்ன நடந்தாலும் கடைசி வரையில் நீ நம்பிக்கை இழக்கக்கூடாது. ஏனென்றால் கடைசி வரையில் தானே உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கிறது. புரிகிறதா? நீ வெற்றி அடைவதுதான் உன் இறுதிப்படியாகும். அதுவரை முயற்சி செய்து கொண்டிரு. முயற்சி செய்வதில் தோற்றுப்போய் சோர்ந்து போய் தளர்ந்து போகக்கூடாது செல்லமே. என்ன நடந்தாலும் நம்பிக்கையோடு நீ கடந்து வந்து கொண்டே இரு. உன்னை வேண்டாம் என்று யாராவது உதாசீனப்படுத்தி தூக்கி போட்டால் துவண்டு போகாதே. ஒதுக்கி வைத்தால் அதற்காக நீ ஒடுங்கி போகக்கூடாது. உனக்கான ஒரு நாள் அமைய போகிறது. அதற்காகவே உன்னை காப்பாற்றவும் உனக்கு உதவி செய்யவும் உன் அன்னை நான் மலையனூரில் இருந்து ஓடோடி வந்திருக்கிறேன். தங்கமே, எதற்கும் கவலைப்படாதே. அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.
Om sakthi ஓம் Adhiparashakthi. Om sakthi ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உனது சேவைகளையும் நடவடிக்கைகளையும் பார்த்து நான் நெகிழ்ந்தேன் குழந்தையே. எண்ணிவிட முடியாத அளவிற்கு வெகு நீண்ட காலமாக நீ என்னிடம் ஒரு பிரார்த்தனையை செய்துவிட்டு அதற்காக காத்தும் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, பொறுமையாக இரு, நானே முடித்து தருகிறேன் என்று நான் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக அதீத பொறுமையாக நீ காத்தும் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, காத்திருந்து காத்திருந்து உன்னுடைய மனம் சில சமயம் சோர்ந்தே போனாலும் தவறான வழிகளை நீ ஒரு பொழுதும் தேர்ந்தெடுக்கவே இல்லை. என் தங்கமே, குறுக்கு வழியில் அடைந்து விடலாம் என்று ஒரு நாளுமே என் பிள்ளையான நீ சிந்திக்கவே இல்லை. என் அம்மா என்னோடு இருக்கிறாள், நான் கேட்டதை நிச்சயமாக எனக்கு செய்து தருவாள் என்ற நம்பிக்கையோடு நீ காலங்களை கடந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, எப்பொழுதும் நானே உன்னை கைவிட்டு விட மாட்டேன். எனது நாமத்தை நீ எப்பொழுதும் Om sakthi ஓம் Adhiparashakthi என்று உச்சரித்து கொண்டே இரு. எல்லாவற்றிற்கும் பலன்கள் கைமேல் கிடைக்கும். உனக்கு கண்ணீரும் காத்திருப்பும் பொறுமையும் நம்பிக்கையும் ஒரு துளி கூட வீணாய் போய்விடாது. என் தங்கமே, உனக்கே தெரியாமல் நீ முழுமையாக உன் அன்னையின் பிள்ளையாக மாறிக்கொண்டிருக்கின்றாய். நீ செல்லும் இந்த இறை வழியில் தொடர்ந்து செல். இதுதான் உனக்கு சரியான வழி, இதுதான் உனக்கான பாதை. என் பிள்ளையே, கவலைப்படாமல் தொடர்ந்து பயணித்து கொண்டே வா. உன்னுடைய வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை நானே கொண்டு வரப்போகிறேன். ஆம் தங்கமே, புத்தம் புது வாழ்க்கையை நீ அனுபவிக்கப் போகின்றாய். தைரியமாக இரு, நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். அன்று நீ என்னை புரிந்து கொள்ளுவாய். என் தங்கமே, நான் சொல்லும் அத்தனை வார்த்தைகளுக்குமான அர்த்தங்களை அன்று நீயே உணர்ந்து கொள்வாய். உனக்கான அந்த நாட்கள், உனக்கான அந்த நொடி, உனக்கான அந்த தருணம் நிச்சயமாக வந்துவிடும். அந்த தருணத்தில் பேசவே முடியாமல் தவித்து கொண்டிருப்பாய். என்னை தேடி அலைந்து நீயாக ஓடி வருவாய். ஆனந்தத்தில் என்னை பார்த்து நீ அழுதும் விடுவாய். நன்றி அம்மா என்று வாய்விட்டு சொல்ல முடியாமல் கூட நீ திணறுவாய். உன்னுடைய கண்களும் உனது கரங்களும் உன் கண்களில் வரும் கண்ணீருமே இனி என்னிடம் பேசும். இப்பொழுது உன்னை பார்த்து நான் நெகிழ்ந்தது போலவே அப்பொழுது நடக்கும் விஷயங்களை பார்த்து நீயும் நெகிழ்வாய். அந்த நெகிழ்ச்சியான தருணங்களுக்காகவே மகிழ்ச்சியாக காத்து கொண்டிரு. என் தங்கமே, கூடிய விரைவில் உன்னுடைய மனம் போல் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். Amman அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.